என் பேர் வந்து வினோத், அண்ணா யூனிவர்சிட்டி மாணவன். நான் தேவிப்பட்டினம் கிளை சார்பாக வந்திருக்கேன் இங்கே. அப்புறம் நாங்கள் ஹிந்துஸ் வந்து பசுவை வந்து தெய்வமாக வணங்குறோம். ஆனால் நீங்கள் வந்து அதை இறைச்சியாக்கி சாப்பிட்றீங்க, இதனால என்ன?
அடுத்து என்ன கேட்குறான்னு கேட்டால், இந்த பசுவை வந்து நாங்கள் ஒரு தெய்வமாக கருதுகிறோம், நீங்கள் ஏன் போட்டு பசுவை சாப்பிட்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. இதில் ரெண்டு விஷயம் என்னென்னு கேட்டால், முஸ்லீம்கள் யாருமே பசுவை சாப்பிட்றது கிடையாது, நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆட்டை கூட சாப்பிட மாட்டாங்க. மார்க்கத்தில் சாப்பிடலாம், எங்கள் மதத்தில் சாப்பிடலாம், ஆனால் கிடாயத்தான் சாப்பிடுவார்களே தவிர ஆட்டுக்கறியை முஸ்லீம்கள் கூட சாப்பிட மாட்டாங்க. விளங்குதா? முஸ்லீம்களும் காளை மாட்டை சாப்பிடுவாங்களே தவிர பசுவை சாப்பிட்றது எங்கள் மார்க்கத்தில் தடை இல்லை, அது ஒரு விஷயம். ஆனால் நடைமுறையில் என்ன இருக்குன்னு கேட்டால், இந்த கறியுடைய ருசி அதில் இருக்கிறது இல்லை. பசுவுடைய கறியுடைய ருசிக்கும் காளை மாட்டு கறி ருசிக்குமே வந்து சாப்பிட்டு பார்த்தவங்களும் வித்தியாசம் தெரியும். அதில் உள்ள ஒரு டேஸ்ட் வந்து இதில் என்ன செய்யாது, இருக்காது. அப்படிங்கிறதுனால அது இயற்கையாகவே என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஆட்டுக்கறி நம்ம ஊர்லேயே தொண்டிலேயே கசாப்பு கடை வச்சிருக்கிற ஒரு, நாங்கள் இளைஞர்களாக இருந்த காலத்தில் கசாப்பு கடை வச்சிருக்கிற ஒரு நாள் ஆட்டை எடுத்து விட்டாரு. ஜமாத்தில் கூட்டி கொண்டு கட்டி ஃபைன் போட்டாங்க. ஆட்டை இருக்கிற தப்பு ஒன்றும் கிடையாது, கிடாயின்னு சொல்லி ஆட்டெடுத்து விற்பனை பண்ணாருன்னு சொல்லி அந்த காலத்தில் அப்படிலாம் செய்வாங்க. எப்படி நீ ஆட்டை இருக்கலாம்னு கேட்டாங்க. அப்போ இந்த பசு ஆடுகளை எல்லாம் வந்து நாங்கள் அறுத்து சாப்பிட்றதே கிடையாது. சாப்பிடலாம், எங்கள் மார்க்கத்தில் அதுக்கு தடை கிடையாது. ஆனால் முஸ்லீம்கள் யாருமே அப்படி சாப்பிட்றது கிடையாது. கோழியில தான் அப்போ கோழி எந்தியுமோ சேவல் எந்தியுமோ அது நீங்களும் அப்படி தான் செய்றீங்க. கோழியில் நீங்கள் சேவலா தின்னுட்டு கோழியை விட்டுறது கிடையாது. கோழியில மட்டும்தான் ஆணும் பெண்ணு எல்லாத்தையும் சாப்பிட்றீங்க. பறவைகளில் தான் ஆணும் பெண்ணெல்லாம் பார்க்க சாப்பிட்றீங்க. ஆடு மாட்டுலாம் என்ன செய்யறதில்லைன்னா நாங்கள் யாருமே பசுவெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, அது குறைவாக சாப்பிட்றோன்னு வைங்களேன். சில ஊரில் அதிகமாக சாப்பிடுவாங்க, குறைந்த எண்ணிக்கையில் உள்ளவர்கள் தான் சாப்பிட்றாங்க. இப்போ என்ன மேட்டர்னு கேட்டால், இப்போ பசுவே சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுக்கிறோமே, சட்டம் இருக்குது. ஒரு பசு ஒருத்தன் சாப்பிட்டான், சாப்பிட்டா என்ன செய்யணும்? பசு சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் இருந்தால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுக்கு சட்டம் இருக்குது, கேஸ் போடுவாங்க. அவன் போய் நீதிமன்றத்தை அணுகட்டும். பசு கூடாதுன்னு ஒரு நாட்டில் தடை இருந்தால், யூபியில் தடை இருக்கிறது, தமிழ்நாட்டில் தடை இல்லை. தமிழ்நாட்டில் ஒருத்தன் பசுவை சாப்பிட்டால் கேஸ் போட இயலாது. உத்தரப்பிரதேசத்தில் சாப்பிட்டால் கேஸ் போட இயலும். அந்த மாநிலத்தில் அந்த பசுவை தடை சட்டம் இருக்குது. அந்த ஊரில் ஒருத்தர் சாப்பிட்டா என்ன செய்யணும்? நீங்கள் இவர் வந்து பசு சாப்பிடக்கூடாதுன்னு தடை இருக்குது, அவர் சாப்பிட்டு விட்டார்னு கேஸ் போடணும். போலீஸு கேஸ் போடும், இது பண்ணால் அவர் சந்திச்சு கொள்வார். இதுக்காக வேண்டி கூட்டமாக போய் அடித்து கொள்றது என்ன நியாயம்? பசுவை திண்டாங்கிறதுக்காக வேண்டி கொலை செய்யலாமா? பசுவை விட மனுஷன் உயிர் மட்டமாக நான் கேட்குறேன். பசுவை கொல்லக்கூடாதுன்னு சரி நினச்சிட்டு போங்க. மனிதன் சிறந்தவனா மற்ற ஜீவன் சிறந்ததான்? ஃபர்ஸ்ட் நம்ம வழங்க வேண்டியது என்ன? மனித உயிருக்கு நிகர் ஆகுமா எதுவுமே? அப்போ மனிதனை வந்து நீங்கள் இப்படி மட்டமாக நினைக்கிறீங்கிற அடிப்படையில் தான் இது அந்த கொலை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், பசு செஞ்சதுக்காக வேண்டி செய்கிறது. அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த மாட்டிறைச்சி விவகாரத்துக்கு வாங்கலேன். இப்போ இன்னைக்கு நம்ம நவீன அறிவியல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டு, நம்ம காட்டுமிராண்டி காலத்தில் வாழலை.
இப்போ வந்து உணவாக உட்கொள்ளப்படுவதில் 3 பிராணிகள் தான் அதிகமாக உட்கொள்ளப்படுகிறது. ஒன்று பன்றி, அது மேலை நாட்டவர்களாலும் கிறிஸ்தவர்களாலும் அதிகமாக சாப்பிடக்கூடிய பிராணி வந்து பன்றியாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து ஆடு அதிகமாக உட்கொள்ளப்படக்கூடிய பிராணியாக சாப்பிட்றோம் ஆட்டில். மாடு அதிகமாக உட்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்போ விஞ்ஞானிகள் டாக்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு 40 கடந்துட்டாருன்னு வைங்க, நீங்கள் வந்து இறைச்சி சாப்பிடாதீங்க, கொலஸ்ட்ரால் ஏறி போயிடும், அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு சொல்கிறாங்க, கொழுப்பு ஜாஸ்தி ஆயிரும்னு சொல்லி. அப்போ இதை பற்றின கொழுப்பை பற்றி ஆராய்ச்சி செய்யும் பொழுது விஞ்ஞானிகள் இப்போ ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்கிறான்னு கேட்டால், பன்றி இறைச்சியில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் 100 கிராம் இறைச்சி எடுத்தீங்கன்னா 50 கிராம் கொழுப்பு, 50 கிராம் இறைச்சி இருக்குது. நல்லா வழங்கணும். 100 கிராம் பன்றி இறைச்சியில் கொழுப்பு எவ்வளோ இருக்கு? 50-50 இருக்கிறது. கொழுப்பு பாதி, இறைச்சி பாதி. அப்போ ஒரு பன்றி இறைச்சி ஒருத்தர் சாப்பிட்டாரையானால் அவர் 50 கிராம் கொழுப்பு ஒரு எக்ஸ்ட்ரா சேருது. அப்போ அதையே அதிகமாக சாப்பிட்டு கொழுப்பு அதிகமாக போய் அதனால் சில நோய்கள்லாம் வருவதை எல்லாம் விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். ஆட்டு இறைச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 கிராம் ஆட்டு இறைச்சியில் 17 கிராம் தான் கொழுப்பு இருக்கிறது. 100 கிராம் ஆட்டு இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா இறைச்சி போக மீதி 17 கிராம் கொழுப்பு. அப்போ 17 கிராம் கொழுப்பு நம்ம உடம்புக்கு கொடுக்குறோம். ஏற்கனவே கொழுப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அவங்கள பாதிக்காது. 25, 20 வயசு பிள்ளைகளுக்கு பாதிக்காது. கொழுப்பையே 100 கிராம் தின்னால் ஒன்றும் செய்யாது. அது ஒரு விஷயம். ஒரு நடுத்தர வயசை கடந்து விட்டோம் என்று சொன்னால் 100 கிராமுக்கு 17 கிராம் இருந்துச்சுன்னு சொன்னால் 20% ஆச்சு ஏறக்குறைய. அவ்வளோ பெரிய நெருக்கி வந்துருச்சு. அவ்வளோ பெரிய கொழுப்பு அதில் இருக்குது ஆட்டு இறைச்சியில். மாட்டு இறைச்சியில் 100 கிராமுக்கு 5 கிராம் தான் கொழுப்பு இருக்குது. 100 கிராம் இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பு எவ்வளவு? 5 கிராம் தான் இருக்கு. எது சாப்பிடுறது ஏற்ற உணவு? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம மாமிசம் சாப்பிட விரும்புகிறோம். மாமிசம் வேணாண்டு அவங்க கதை வேற. அவங்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாப்பிட்டு போகணும், அது ஒரு விஷயம். சாப்பிடலாம் என்கிற கொள்கையில் உள்ளவங்களா இருந்தால் ஆரோக்கியத்துக்கு எது நல்லது? எதில் கொழுப்பு கம்மியாக இருக்கிறதோ அதை தானே சாப்பிடணும். அதானே சிறந்த உணவாக இருக்கு. பிரஷர் உள்ளவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கெல்லாம் மாட்டுக்கறி பஞ்சாயத்து இல்லை, பெரிய பஞ்சாயத்து கிடையாது. கோழியில் கூட ஜாஸ்தியாக இருக்கிறது. மாட்டுக்கறி தான். நம்ம மாடு பெருசாக இருக்கணும்னா அதில் கேடு ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. மாட்டில் தான் கொழுப்பு கம்மி, 100க்கு 5 தான். ஒவ்வொரு 100 கிராம் இறைச்சியிலையும் 5 கிராம் தான் கொழுப்பு இருக்கிறது. அப்போ 5 கிராம் கொழுப்பு என்பது ஒரு நார்மலாக மனுஷனுக்கு தாங்கக்கூடிய கொழுப்பு தான். அது ஆசைப்பட்டு இறைச்சியை திண்டா கூட நம்மளை பாதிக்காது. அது மாதிரி 4 மடங்கா போச்சு ஆடு திண்டிங்கன்னா. பன்றியை திண்டா 10 மடங்காச்சு. மாட்டை சாப்பிட்டால் மாட்டிலிருந்து ஆடு வந்து 4 மடங்கு கூட கொழுப்புல, பன்றி வந்து மாட்டை விட 10 மடங்கு கூட. அப்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படும். அப்படின்னு வச்சு பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாட்டு இறைச்சி ஒரு பாவமா நீங்க கருதுறீங்க? சாப்பிடாட்டி விஷயம் வேற, இருந்துட்டு போங்க. அதுதான் நல்ல மனிதனுக்கு கேடு கிடையாது. அதனால ஏதாவது கேடு நிரூபிக்கப்பட்டிருக்குதா? சரி, அதை விட இப்போ இந்தியாவில் வந்து உலகத்துக்கெல்லாம் நம்ம நாட்டில் விட வெளிநாடுகளில் தான் அந்த மாதிரி கால்நடை பஞ்சம் இருக்கிறது. நம்ம நாட்டில் பஞ்சம் கிடையாது. வீட்டுக்கு வீடு, கிராமத்துக்கு கிராமம் வளர்க்குறோம். அவங்க எல்லாம் நவீன உலகத்தில் அதெல்லாம் அழிச்சு விட்டாங்களா? வெளியிலேருந்து வாங்கி தான் திங்கிறாங்க. இறைச்சி வேணும்னு சொன்னால் வேற நாட்டிலேருந்து இறக்கணும். அப்போ இறக்கும்போது எல்லா நாடுகளும் மேற்கத்திய நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு, அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. எதை? மாட்டு இறைச்சியை. அதில் இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது. அதுவும் ஃபர்ஸ்ட்ல வந்து எப்பன்னா இப்பதான் மோடி பிரதமர் ஆன பிறகுதான் மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில் இந்தியா முதலிடம். அப்ப மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில் இந்தியா முதலிடம் வந்து நிறைய அந்நிய செலாவணி வருதுன்னு சொன்னா அப்ப அதுல என்ன அர்த்தம்? நிறைய மாடு அறுக்கப்படுதுன்னு அர்த்தம். அறுக்கப்படுறது அரசாங்கம் ஊக்குவிக்குதுன்னு அர்த்தம். ஊக்குவிக்கிறதுனால தான் ஏற்றுமதி. மாட்டு இறைச்சி ஏற்றுமதினா வானத்திலிருந்தா இறைச்சி இறங்குது, அதையும் அனுப்புறாங்க. மாட்டை அறுத்து தானே மாட்டு இறைச்சி எடுக்கணும். அப்ப மாட்டு இறைச்சி ஏற்றுமதின்னு சொன்னா மாடுகள் அறுக்கப்படுதுன்னு தானே அர்த்தம். அப்ப மாடுகள் மூலமாகத்தான் வருமானம் ஜாஸ்தியா வருது. அப்ப வருமானம் அரசாங்கத்துக்கு நிறைய கிடைக்குங்கிறத பெருமையாக வர சொல்றாங்க. உலகத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம தான். உலகத்திலேயே எல்லா நாடும் மாட்டு இறைச்சி ஏத்துறான், இந்தியா தான் ஃபர்ஸ்டாக இருக்கிறது. அப்ப நம்ம என்ன யோசிக்கணும்? இதன் மூலமாக அந்த வருமானத்தை கொண்டு நீங்க சாப்பிட்றீங்க, அது மட்டும் சரியா? உங்களுக்கு குடி தண்ணி அரசாங்கத்தில் ஏற்பாடு பண்ணி தர்றான்னு சொன்னா மாட்டு இறைச்சி ஏற்றி வந்த வருமானம் அதில் கலந்துருக்கிறது. உங்களுக்கு இலவச மருத்துவ உதவி செய்யறான்னு சொன்னா மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்ணி அதுல இருந்து ஒரு வருமானம் வருமே, அந்த காசுல உங்களுக்கு மருத்துவம் செய்யப்படுது. அப்ப மாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சின்னு பேசுனீங்கன்னா எப்படி நம்ம கஷ்டம் இல்லை? அப்புறமேலு நாடு எப்படி நடக்கும்? ஆட்சிக்கு வரும்போது மோடி சொன்னார்ல, ஆட்சிக்கு வந்து தடை செய்யலாம்ல, ஊக்குவிச்சுட்டு வர்றாரு. இன்னும் சொல்ல போனா முத முதல்ல சீனாவுக்கு போனார். சீனாவில் போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காருல, அதுல ஒரு ஒப்பந்தம் என்ன தெரியுமா? மாட்டு இறைச்சி ஏத்துகிற ஒப்பந்தம். மாட்டு இறைச்சி இங்கேருந்து ஏத்துறோம்னு சொல்லி சீன அதிபரோட கையெழுத்து போட்டு வந்திருக்காரு. யாரு? மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள சேர்ந்த ஒரு ஆள். அப்ப என்ன இதுல விளங்குது? சண்டை உண்டாக்குறதுக்கு பேசுறாங்க, அது பாட்டு நடந்துட்டு தான் இருக்கிறது. அதை விட வேடிக்கை என்னன்னு கேட்டா, இந்த மாட்டு இறைச்சி ஏத்துற ஆட்கள் எல்லாம் முஸ்லீம் இல்லை. அல் கபீர் என்று சொல்லி ஒரு எக்ஸ்போர்ட் இருக்கு. அல் கபீருங்கிற பேரை பார்த்தா முஸ்லீம் மாதிரி தெரியும், அது முஸ்லீம் கிடையாது. முஸ்லீம் நாடுகளுக்கு அந்த ஏமாத்துறதுக்கு அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. அல் கபீர் என்பது ஒரு மார்வாடிக்கு சொந்தமான ஒரு நிறுவனம். அவங்க தான் அதிகமாக மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்றாங்க. பேர் அல் கபீர், அதை வச்சு முஸ்லீம் தான் செய்யறாங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அரபியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஏற்றுமதி செய்யறாங்க, அது முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் அல்லாத மார்வாடி தான். அப்ப அவங்க தான் மாட்டை அறுத்து எக்கச்சக்கமாக ஏற்றுமதி பண்ணி சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இது எதுக்கு மாடு பிரச்சனை உங்களுக்கு? நான் கேட்கிறேன், மாடு பிடிக்காட்டி சாப்பிடாம போங்க, பிடிச்சவன் திங்கிறான். முஸ்லீம்களுக்கு பன்றி பிடிக்காது, நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதுக்கான கிறிஸ்தவன் போய் அடிக்கவா செய்கிறோம்? நீ எப்படா பன்றிங்கன்னு கேட்குறோமா? எங்க மார்க்கத்தில் பன்றி தடுக்கப்பட்டிருக்கிறது, கிறிஸ்தவர்கள் சாப்பிட்றாங்க, அவன் உரிமை. நீ நாங்கள் போய் அவனை போய் அடிக்கணும்? உங்களுக்கு விரும்பினா சாப்பிடுங்க, விரும்பாட்டி போங்க. உயிரினம் தான் மேட்ரு, புனிதமாக கருதுறது மேட்ருன்னு சொன்னா அப்ப புனிதமாக கருதுனா எல்லாத்தையும் தடுங்களேன். சேவல் சாப்பிடலாமா?
சேவலும் முருகனுக்கு கொடியில் இருக்கு, முருகனுக்கு சேவர் கொடியோன்னு பேரு. அப்ப சேவல் புனிதமானது, கோழியெல்லாம் அறுக்காத அப்படின்னு சொல்லுங்க, அதையும் தான் செய்யக்கூடாது. அப்ப எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. எல்லாமே ஒரு வகையில் மீன் கூட சாப்பிடக்கூடாது. மீன் கூட மச்சம் அவதாரம் எடுத்திருக்காருல கடவுள், மச்ச அவதாரம்னு ஒரு அவதாரம் இருக்குதுல்ல. அப்ப மீன் புனிதமானது, மீன் கடவுள் விஷ்ணு பகவான் மீனாக அவதரித்திருக்கிறார், அதனால மீன் சாப்பிடாத மீனவர்கள்லாம் இப்ப என்ன ஆகுறது? நாளைக்கு இப்படி சொல்லுவானா இல்லையா? இன்னைக்கு மாட்டுக்கு சும்மா இருந்தீங்கன்னா நாளைக்கு மீனுக்கு சொல்லுவான், மீன் சாப்பிடாதேன்னு, மீன் பிடிக்க போகாதேம்மா. அப்ப மீன் பிடிக்க போட்டு என்னென்னு வாழ்வீங்க நீங்க? மீனவ சமுதாயம் எப்படி வாழ்றதுங்கிறேன். மீன் கடவுள் தானே, அதெல்லாம் கடவுள்னா அதோடு நிறுத்திக்கிறேன். எல்லா மீனுமா கடவுள்? உங்க நம்பிக்கை எப்படி பார்த்தா கூட அந்த மீன் கடவுள் முடிஞ்சிருச்சு அதோட. இப்ப மீன் சாப்பிடாதுன்னு சொன்னா இதே மாதிரி சொல்லலாமா இல்லையா? மாடு பால் தர்றதுனால கடவுள்னா எரும மாடு தான் தருது, அதையும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. பால் தந்தா கடவுளாக முடியுமா? அப்ப இதெல்லாம் வந்து தேவையற்ற விஷயம். உணவுல இல்லாம தலையிடும். உலகத்துல எங்கேயா பார்த்துருக்கோமாங்க? ஒரு உணவு மேட்டர்ல நான் போய் திணிச்சா என்னோட சண்டைக்கு வரலாம், நீங்க என் வாயில திணிச்சா சண்டைக்கு வரலாம். நான் பாட்டுக்கு என் வீட்டில் திங்கிறேன், நீங்க பாட்டு உங்க வீட்டில் திங்க, இதுக்கு ஏன் உங்களுக்கு என்ன சண்டைக்கு என்ன இருக்கு? இது சண்டைக்கு உள்ள மேட்டரா? இதை வச்சு ஏன் சண்டை ஆகணும்? நமக்குள்ள மனிதனுக்கு அடிச்சு கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா பட்ஜெட்டை நீங்க பார்க்கணும். ஆட்டுக்கறி எவ்வளோங்க விலை? 600, 500. ஆட்டுக்கறி வந்து 500 ரூபா. மாட்டுக்கறி எவ்வளவு? 240. அப்ப வந்து ஒரு ஏழைக்கு வந்து ஆட்டு இறைச்சி அவனுக்கு பட்ஜெட் கட்டுப்படுமா? கட்டுப்படியாகும். மாடு இது 500 ரூபாய்க்கு வாங்கணும், இது 240க்கு வாங்கலாம். அப்போ ஒரு கிலோ மாட்டு இறைச்சி 240க்கு வாங்கினா அதே இறைச்சி சாப்பாடு அவனுக்கு கிடைச்சிருது. ஆட்டு இறைச்சி வாங்குறாருந்தா அது வந்து 500 ரூபாய்க்கு வாங்கணும். இன்னும் சொல்ல போனால் ஆட்டு இறைச்சியில் வந்து எலும்புகளுமெல்லாம் கலந்து போட்டு எடை போட்டுருவாங்க, மாட்டு இறைச்சியில் பிரித்து தருவாங்க. அந்த கணக்கு பண்ணீங்கன்னா இன்னும் கம்மி விலை. 200 ஒரு கிலோ மாட்டு இறைச்சியில் அனைத்தும் இறைச்சியாக இருக்கும். ஒரு கிலோ ஆட்டு இறைச்சியில் அரை கிலோ தான் இறைச்சி இருக்கும். அப்படின்னு 1000 ரூபா கணக்காயிடுது. அப்போ ஒரு கிலோ ஆட்டு இறைச்சியோட ரேட்டு 1000 ரூபா கணக்கு ஓடியாந்துருது, வெறும் இறைச்சியை மட்டும் கணக்கு எடுத்தா. அப்போ எது நமக்கு லாபம்? ஏழைக்கு, ஏழை மக்கள் வாழ்கிற ஒரு நாடு, அவன் ஆசை கேடும் கம்மியாக இருக்குது, 5 கிராம் தான் கொழுப்பு இருக்குது, நல்ல உணவாகவும் இருக்குது. தின்ட்டு போகிறான், உனக்கு என்ன, உனக்கு முடியாடி திங்காம இருப்பான்னு அப்படி கேட்க மாட்டேங்கிறமா. இந்துக்கள்ல கேட்கணும் இதை. இந்துக்கள் கேளுங்க, ஏன்ப்பா அந்த மாதிரிலாம் பண்ணி எதை பிரச்சனையாக ஏதாவது இருக்கா? அவன் திங்கிறது நீ ஏன் தடுக்க, நான் தானே திங்கிறேன்னு சொல்லுங்க. ஏன் இந்து மக்கள்லாம் சாப்பிடலையா? மாடு கறி சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட தானே செய்கிறாங்க நிறைய பேர். அப்போ இதெல்லாம் ஒரு மதத்தின் பெயரால் பிரச்சனையாக்கக்கூடாது, நல்லிணக்கத்தை கெட்டு போயிடும். மனிதன் முக்கியத்துவம் கொடுங்க, மனிதன் எல்லாத்த விட பெருசவன் நினைங்க. யார் என்ன சாப்பிட நமக்கு என்ன? இப்படிலாம் ஒருத்தர் மாதிரி நாடா இருக்குமா? எங்களுக்கு உதாரணமாக எங்களுக்கு ஒரு கடவுள் தான், மற்றெல்லாம் கடவுள் இல்லைங்கிறோம். அதுக்காண்டு நாங்கள் உடைக்க முடியுமா போட்டு? நாங்கள் வணங்க மாட்டோம், அவ்வளவுதான். நீங்கள் கடவுள்னு சொல்றது நாங்கள் கடவுள் இல்லைன்னா வணங்க மாட்டோமே தவிர அதை வச்சுக்கிறாத உடைச்சி போடுவோம்னா அப்படி நியாயமாகும்? அது தப்பு. அந்த மாதிரி தான் இது இருக்குது. உங்களுக்கு புனிதமானதை ஏதாவது கருதுனீங்கன்னா ஆட்டை கருதுறவங்க ஆட்டை வளர்த்துட்டு போங்க, மாட்டை கருது மாட்டை வளர்த்துட்டு போங்க. மனுஷனுக்கு ஏன் கொள்றீங்க அதுக்காக வேண்டி? இதுதான் அதில் உள்ள.